ஹாய் கைஸ், நண்பர் ஒருத்தர் எனக்கு ஃபோன் பண்ணி, சார் நான் ஒரு 120 கிலோ இருக்கிறேன் சார், நான் வெயிட் கம்மி பண்ண முடியுமா, அது எதனா டிப்ஸு கொடுங்க அப்படி சொன்னார். நான் வந்து ஒரு கோச்சு கிடையாது, ஒரு ஜிம்மோட இதெல்லாம் ஃபார்முலா தெரியாது, டயட் எப்படி ஃபாலோ பண்ணணும், என்ன செய்யணும் எல்லாம் தெரியாது. நான் வந்து என்ன ஃபாலோ பண்ணுறேன்னா, டெய்லி வந்து வீட்டிலேருந்து கிளம்புறதப்போ சுடு தண்ணி குடிச்சிடுவேன் ஒரு டம்ளர். கிரவுண்டில் ஒரு 5 கிலோமீட்டர்லேருந்து 7 கிலோமீட்டர் வந்து வாக் பண்ணிவிடுவேன் நாங்கள். அதே மாதிரி ஈவினிங் டைம் கிடைக்கிறதப்போ அதுவும் வாக் பண்ண ஆரம்பிச்சிடும். ஸோ இதுதான் என்னோடய ரொட்டேட் லைஃபு. தென் என்னோட ஃபார்முலா உங்களுக்கு நான் சொல்கிறேன்னா, வாயை கட்டணும். எதை பார்த்தாலும் நம்ம பேக்கரி ஐட்டமாக இருக்கட்டும், ஒரு chicken food, fried rice, noodles, இந்த மாதிரி ஃபாஸ்ட் ஃபுட்டு, இதெல்லாமே நான் தியாகம் பண்ணிட்டேன். வேணாம், நான் இதெல்லாம் சாப்பிடக்கூடாது, நான் செய்யக்கூடாது. நான் இப்போ சாப்பிட்றது இல்லைன்னா நைட்டில் ஓட்ஸ் கஞ்சி, டெய்லி ஓட்ஸ் கஞ்சி, சாப்பாடு சப்பாத்தி, இட்லி அதெல்லாம் இல்லை. அதே மாதிரி காலையில் வந்து பழைய சாதம் முடிஞ்ச வரைக்கும் நான் அதை தான் சாப்பிட்றது, பழைய சாதம் குடிக்கிறேன். மத்தியானத்தில் சாப்பாடு சாப்பிட்றேன். இதுதான் என்னோடய ஃபார்முலா, அவ்வளோதான். டீ காஃபி அவாய்ட் பண்ண சொல்கிறாங்க. நான் ஒன்று டீ சாப்பிட்றேன் ஒரு நாளுக்கு, அவ்வளோதான். ஏன்னா அது கொஞ்சம் சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும் சொல்லி நீங்கள் அவாய்ட் பண்ணிவிடுங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு ஃபார்முலா ஃபாலோ பண்ணி பாருங்கள். நீங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு நல்லாயிருக்கும். ஒர்க் அவுட் பண்ணணும், வாக்கிங் பண்ணணும், சைக்கிளிங் பண்ணணும், ஜாகிங் பண்ணணும், எல்லாம் செய்யுங்க. இதுதான், வேறு எந்த ஒரு ஃபார்முலாவும் கிடையாது. கண்டிப்பாக உங்களால் முடியும். ஒரு நாள் மட்டும் எதா நம்ம சாதிக்க முடியாது. அந்த ஒரு நாள் தான் பல நாள் சாதனையாக மாறும். ஸோ ஒரு நாள் ஒரு நாள் ஒரு நாள் போயினே இருந்தால் தான் ஒரு 48 டேஸ்க்கு அப்புறமா தான் உங்கள் உடம்புல வந்து ஒரு மாற்றம் தெரியும். நான் கிட்டத்தட்ட ஒரு 118 கிலோ, 119 கிலோ என்ன சம்திங் இருந்தேன் நான். எல்லோரும் எனக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் உங்களுக்கெல்லாம் தெரியும். இப்போ நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு என்ன சொல்கிறது, ஒரு 20-22 கிலோ என்னவோ குறைச்சிருக்கேன். இப்போ என்னோடய ஃபேஸ் பார்த்தா உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். இதெல்லாம் உங்களை என்னத்துக்கு ஊக்குவிக்கிறேன்னா, உடம்பு வெயிட் இருக்கிறவங்க மட்டும்தான் நம்ம இதை ஃபாலோ பண்ணணும் கிடையாது. நல்லா ஆரோக்கியமாக இருக்கணும்னா கண்டிப்பாக எல்லோரும் ஒர்க் அவுட் பண்ணணும், வாக்கிங் பண்ணணும். வருமுன் காப்போம் சொல்லுவோம் பாருங்கள், அந்த மாதிரி பண்ணிவிடுங்க. நம்ம ஆரோக்கியமாக இருக்கணும், அவ்வளோதான். நம்ம வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போய் செலவு பண்ணுறத விட நம்ம உடம்புக்கு நம்ம ஹெல்த்தாக பார்த்தா நம்ம நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச விஷயம் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணேன். Thank you. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்.